வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அலகாபாத் ஹைகோர்ட்டு பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கணவன் மனைவியின் பெயரில் வாங்கப்படும் சொத்தை இந்து கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியுமா? எந்த சூழ்நிலையில் அவ்வாறு கருதலாம்? கணவர் மனைவி பெயரில் வாங்கின சொத்தை வேறு நபர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரது மகனோ மகளோ வாதியாக இருந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்து அதில் temporaryinjunction கேட்க முடியுமா? எந்த சூழ்நிலையில் டெம்பரவரி இன்ஜெக்ஷனை கட்டாயமாக நீதிமன்றம் கொடுக்க வேண்டும்? மனுதாரருக்கு temporaryinjunction கிடைக்கணும்னா எதையெல்லாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கிற பல விஷயத்தை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் பல முக்கிய தீர்ப்புகளையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தீர்ப்புகள்லாம் நமக்கு ரொம்ப அவசியமாக தேவைப்படும். ஏன்னா நாம் எந்த ஒரு வழக்கை தாக்கல் செய்வதாக இருந்தாலும் அந்த வழக்கு கூடவே temporaryinjunction கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்வோம். இப்போ பொதுவாக பார்ட்டிசியன் சூட்டை நாம் ஃபைல் பண்ணுவதாக இருந்தால் அந்த வழக்கில் சொத்தை மூன்றாவது நபர்கள் எவருக்கும் விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பெட்டிஷனை வைப்போம். மேக்சிமம் அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணி ட்ரையலோடி தான் கொண்டு வருவாங்க. ரொம்ப ரேராக தான் temporaryinjunction கொடுப்பாங்க. அப்போ இந்த பாகப்பிரிவினை வழக்குகள் நடத்தும் பொழுது நாம் அந்த சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு Injunction பெட்டிஷனை போட்டோம்னா அந்த Injunction பெட்டிஷனில் நாம் வலுவாக ஆர்கியூ பண்ணுவதற்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் எல்லா வழக்குகள்லையும் நாம் Injunction கேட்டு பெட்டிஷன் போடுவோம். அப்போ அந்த temporaryinjunction கேட்குறது எந்த சட்டத்துக்கு கீழே வருது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிடணும். ஏற்கனவே நம்ம சேனலில் இது தொடர்பாக பல முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம். ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்டுக்கு கீழே தான் இந்த இன்ஜெக்ஷன்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் சிபிசி ஆர்டர் தேர்ட்டி நைனில் அதனுடைய ப்ரொசீஜர் கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பாங்க. அப்போ இப்போ நாம் ஒரு வழக்கில் இடைக்கால தடை உத்தரவு அல்லது இடைக்கால உறுத்துக்கட்டை உத்தரவை நாம் பெறணும்னா முதல்ல அடிப்படையாக நாம் நீதிமன்றத்தில் நிரூபிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல பிரைமா ஃபேசி, அதாவது எடுத்த உடனே ஒரு முகாந்திரம் இருக்க வேண்டும். அப்புறம் பேலன்ஸ் ஆஃப் இன்கன்வீனியன்ஸு, அதுக்கப்புறம் இர்ரிப்பரபிள் லாஸு, அதாவது ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படணும். நீங்கள் இப்போது ஒரு வழக்கு சொத்தின் அனுபவத்தில் இருக்கீங்க.
நீங்கள் அந்த அனுபவத்திலேருந்து வெளியேற்றப்பட போகிறோம் அப்படின்னு நீங்கள் பயப்படுறீங்க. அப்ப அப்படி இல்லைன்னா உங்களை வெளியேற்றி விட்டால் உங்களுக்கு ஈடு செய்ய முடியாத அளவுக்கு இழப்பு ஏற்படும் அப்படிங்கிற பட்சத்தில் நீதிமன்றம் டெம்பரரி இன்ஜெக்ஷனை கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லி இந்த வழக்கில் சில முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சௌரவ் குப்தா. ஒன்றாவது பிரதிவாதி வந்து ஸ்ரீமதி அர்ச்சனா. அதுபோக ரெண்டு பிரதிவாதி இருக்கிறாங்க. இந்த பிளைண்டிஃப் வந்து மகன், ஒன்றாவது பிரதிவாதி அர்ச்சனா குப்தா வந்து அம்மா. அடுத்து இருக்கிற ரெண்டு மூணு பிரதிவாதிகள் இந்த வாதியான சௌரவ் குப்தாவின் உடன் பிறந்த சகோதரர்கள். அப்போ இந்த டிஸ்பியூட் ஆனது ஒரு ஃபேமிலிக்குள்ளே தான் நடக்குது. இப்போ அந்த வாதியான சௌரவ் குப்தா கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்து இந்து கூட்டு குடும்ப சொத்து. இந்த சொத்தை எங்கள் அப்பா எங்கள் அம்மாவான ஒன்றாவது பிரதிவாதியின் பேரில் கிரையம் வாங்கினார். எங்கள் அம்மா இல்லத்தரசி தான். எங்கள் அம்மாவுக்கு தனியாக வருமானம் ஏதும் கிடையாது. அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருந்தாங்க. இந்த சொத்தில் நான் ஒரு ஆர்சி கட்டிடம் கட்டினேன். அதன் பிறகு எங்கள் ஃபேமிலி பிஸ்னஸை நான் என் சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அதில் செஞ்சுட்டு வந்தோம். இந்த சூழ்நிலையில் எங்கள் அம்மா இந்த வழக்கு சொத்தை வேறு நபர்களுக்கு வில்லங்க பாராதீனம் செய்ய முயற்சித்து வர்றாரு. அதே போல் இந்த வழக்கு சொத்துல என்னுடைய கூட்டு அனுபவத்திற்கும் இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாரு. இந்த வழக்கு சொத்துல எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது, அதுபோல் ரெண்டு மூணு பிரதிவாதிகளுக்கு தலா நாலில் ஒரு பாகம் இருக்குது. அதனால் இந்த வழக்கு சொத்தை பொறுத்து நானும் ஒரு கூட்டு உரிமையாளர் அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் ஒரு இன்ஜெக்ஷன் பெட்டிஷனும் வைக்கிறார். இந்த இன்ஜெக்ஷன் பெட்டிஷனை என்ன வைக்கிறார் அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தை ஒன்றாம் பிரதிவாதி வேறு யாருக்கும் விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பெட்டிஷனும் வைக்கிறார். இந்த வழக்கிற்கு அம்மா தரப்பில் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதி வழக்கு உண்மையல்ல, இந்த வழக்கு சொத்து என்னுடைய தனிப்பட்ட சொத்து, இந்த சொத்தை எனது மகனான ரெண்டாவது பிரதிவாதிக்கு நான் கிஃப்டாக கொடுத்துட்டேன், இந்த சொத்து கூட்டு குடும்ப சொத்து கிடையாது, இது என்னுடைய தனிப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க.
ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்டதுக்கப்புறம் அந்த Injunction பெட்டிஷனில் என்கொயரி நடக்குது. கீழ்கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாதி சௌரவ் குப்தா தாக்கல் செஞ்சுக்கிற Injunction பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதியான சௌரவ் குப்தா மேல்முறையீடு தாக்கல் செய்கிறார். மேல்முறையீட்டில் இந்த வாதி வந்து என்ன ஆர்கியூமெண்ட்டை வைக்கிறார்னா, எங்கள் அம்மாவான ஒன்றாம் பிரதிவாதி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான், அவங்களுக்கு எந்த வருமானமும் கிடையாது. அவர் ரெண்டாவது பிரதிவாதிக்கு கொடுத்ததாக கூறப்படும் கிஃப்டீடில் கூட இல்லத்தரசி அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. வருமானம் ஈட்டக்கூடியவர் அப்படின்னு எதுவும் மென்ஷன் பண்ணலை. இந்த வழக்கு சொத்துல நானும் ரெண்டாம் பிரதிவாதியும் சேர்ந்து கூட்டாக டாய் பிஸ்னஸ் பண்ணிட்டு வர்றோம், பொம்மை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வர்றோம். இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து, எங்கள் அப்பா எங்கள் அம்மா பேரில் வாங்கினது. இந்த வழக்கு சொத்துல எனக்கு நாலில் ஒரு பங்கு இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு முழுவதும் இந்த சொத்துல எந்த உரிமையும் கிடையாது. கணவர் இல்லத்தரசியான அவரது மனைவி பெயரில் வாங்கப்படும் சொத்தையும் பினாமி பரிவர்த்தனையாக கருதணும். ஒருவேளை மனைவி வந்து என் தனிப்பட்ட சொத்து அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதற்கான மூலத்தை, வருமானத்தை வந்து காட்டணும். பிரைமா ஃபேசியும் பிரைமா ஃபேசி டைட்டிலும் ஒன்று கிடையாது. ஆனால் விசாரணை நீதிமன்றம் ரெண்டையும் போட்டு குழப்பி கொண்டு என்னுடைய பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இது தொடர்பாக ஒரு முன் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி A I R nineteen ninety three S C page number இரநூத்தி எழுபத்தாறு அப்படிங்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறார். மேலும் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கு சொத்துல எனக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விசாரணை நடத்தி தான் முடிவு செய்யணும். ஆனால் எனக்கு பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில், என்னுடைய சொத்துரிமைக்கு இடைஞ்சல் ஏற்படும் பட்சத்தில் எனக்கு ஆதரவாக Injunction வழங்க வேண்டும். வழக்கு சொத்துல இருந்து நான் வெளியேற்றப்பட்டு விட்டால் ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படும் அப்படிங்கிற நிலையில் எனக்கு Injunction கொடுப்பதை தவிர நீதிமன்றத்திற்கு வேறு வழி இல்லை. நிலுவையில் உள்ள ஒரு வழக்கு தொடர்பாக ஒரு ஒரு தனிப்பட்ட ஒருவரின் அனுபவத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்படுமானால் அதை பாதுகாக்க வேண்டியது நீதிபதியின் கடமை. இந்த வழக்கு சொத்து கூட்டு குடும்ப சொத்து, எனக்கு நாலில் ஒரு பாகம் இருக்குது. ஆனால் இந்த ஆர்கியூமெண்ட்டை எல்லாம் விசாரணை நீதிமன்றம் ஒதுக்கிட்டு எனக்கு Injunction கொடுக்க மறுத்து என்னுடைய பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணது தப்பு. எனது நாலில் ஒரு பாக உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த சொத்தை வேறு நபர்களுக்கு விற்றுட்டாங்கன்னா எனது கூட்டு உரிமைக்கு வந்து பிரச்சனையாகும். அதனால் நான் வெளியேற்றப்பட வாய்ப்பு இருக்குது. நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதனால் எனக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கீழ்கோர்ட்டு வழங்கியிருக்கிற அந்த டிஸ்மிஸ் ஆர்டரை செட்டசைட் பண்ணி என்னுடைய Injunction பெட்டிஷனை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறார்.
இந்த ஒன்றாவது பிரதிவாதியான அம்மா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக என்ன ஆர்கியூமெண்ட்டை பண்ணுறாரு அப்படின்னா, வாதி வெறுமனே டிக்ளரேஷன் தான் கேட்டிருக்கார், பெர்மனன்ட் Injunction எதுவும் கேட்கலை. அப்படி பெர்மனன்ட் Injunction எதுவும் கேட்காத நிலையில் அந்த வழக்கில் intrieminjunction கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்வதற்கு வாதிக்கு உரிமை கிடையாது. ஏற்கனவே உச்ச நீதி இதே நீதிமன்றம், அதாவது அலகாபாத் நீதிமன்றம் V D Tripathi and others versus Vijay Shankar Trivedi அப்படிங்கிற வழக்கில் மிக அழகாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒரு சொத்துல ஒருவர் அனுபவத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே அந்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக வந்து அனுமானிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முன் தீர்ப்பை சுட்டி காட்டுறார். Manoharlal Sharma and others versus Pyarelal and others A I R nineteen eighty four S C page number நூற்றி பதினேழு அப்படிங்கிற தீர்ப்பை சுட்டி காட்டுறாரு. அதுபோக A I R two thousand twenty S C இருபத்தி மூணு அறுபத்தொன்று அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி என்ன சொல்கிறாரு, இந்த வாதி வந்து தந்தை தான் மனைவியின் பேரில் வாங்கியிருக்கதா சொல்லியிருக்காரு. அப்போ தந்தைக்கு வருமானம் இருந்ததை காட்டுவதற்கான ஆதாரங்கள் தாக்கல் பண்ணணும். இந்த வாதி தந்தைக்கு வருமானம் இருந்தது, தந்தைக்கிட்ட பணம் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எதுவும் தாக்கல் செய்யலை. அதனால் இந்த வழக்கு சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக கருத முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணி இதையெல்லாம் பரிசீலித்து தான் விசாரணை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் அதை தலையிட வேண்டியது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, இந்த வழக்கில் கண்ட சொத்தை வாதியின் தந்தை அவரது மனைவியான ஒன்றாவது பிரதிவாதியின் பெயரில் கிரையம் வாங்கியிருக்கிறார். ஆனால் அந்த சொத்து தன்னுடைய தனிப்பட்ட வருமானத்தை கொண்டு வாங்கப்பட்டது அப்படின்னு ஒன்றாம் பிரதிவாதி சொல்கிறார். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் எதையும் ஒன்றாவது பிரதிவாதி தாக்கல் செய்யலை. கணவர் தன்னுடைய மனைவிக்கு அன்பளிப்பாக கொடுப்பதற்காக ஒரு சொத்தை வாங்கினார் என்றால் அந்த சொத்துல அந்த மனைவிக்கு முழு உரிமை உண்டு. ஆனால் அந்த விஷயங்களை எல்லாம் சாட்சியங்களை பரிசீலித்த பிறகே முடிவு செய்ய முடியும். ஏற்கனவே இந்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு இந்து கணவர் இல்லத்தரசியான அவரது மனைவியின் பெயரில் வாங்கப்படும் சொத்தை கணவரின் வருமானத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்தாகவே கருதணும். எப்போ வரைக்கும் கருதணும்னா அந்த மனைவி தனக்கான சோர்ஸை காட்டுற வரைக்கும் அதை கணவருடைய சொத்தாகவே கருதணும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் உச்ச நீதிமன்றம் ராணிபாய் என்ற முன்னாபாய் அப்படிங்கிற வழக்கில் விளம்புகை பரிகாரம் மட்டும் கோரி தாக்கல் செய்யப்படும் வழக்கில் இந்த வழக்கு சொத்தை பாதுகாக்க வழக்கு சொத்தில் அனுபவத்தில் இருப்பவரின் அனுபவத்தை பாதுகாப்பதற்காக order thirty nine rule ஒன்னின் கீழே தாக்கல் செய்யப்படும் இன்ட்ரீம் intrieminjunction பெட்டிஷன் வந்து மெயின்டனபிள் தான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. சொத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம், இல்லாவிட்டால் அந்த சொத்தில் அனுபவத்தில் இருப்பவருக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு ஏற்படுங்கிற நிலையில் temporaryinjunction வந்து வழங்கலாம். அதே போல் பினாமி பரிவர்த்தனை தடைச்சட்டம் பிரிவு டூ நைன் பியின் படி ஒரு கணவர் தனது மனைவி அல்லது குழந்தைகள் பெயரில் சொத்து வாங்கினால் அதை பினாமி சொத்தாக கருத முடியாது முடியாது. ஆனால் அந்த கணவனின் பணத்திலிருந்து அல்லது அவருடைய வருமானத்திலிருந்து வாங்கப்பட்டதாக கருதலாம். அதே போல் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது உறுத்துக்கட்டளை உல உத்தரவு, இடைக்கால உறுத்துக்கட்டளை உத்தரவு வழங்குவது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே two thousand sixteen two S C C page number அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் இடைக்கால உத்தரவை வழங்கும் போது நீதிமன்றம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத two thousand nine ten S C C page number முந்நூற்றி எண்பத்தெட்டு அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு சொத்தில் அந்த வாதியானவர் தனக்கு நாலில் ஒரு பாகம் மட்டுமே உண்டு அப்படின்னு கட்சி பண்ணுறாரு. மேலும் கூட்டு குடும்ப சொத்து அப்படிங்கிறாரு. அவர் தாயாரான ஒன்றாம் பிரதிவாதி இல்லத்தரசி அப்படிங்கிறாரு. அவருக்கு வருமானம் எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு. அதே நேரத்தில் ஒன்றாம் பிரதிவாதியும் தனக்கு வருமானம் இருப்பதாக காட்டக்கூடிய எந்த ஆதாரங்களையும் தாக்கல் செய்யலை. அதனால் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூற்றி பதினாலின் படி இந்த வழக்கில் கண்ட சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக அனுமானிக்கலாம். அவ்வாறு கூட்டு குடும்ப சொத்தை வந்து வேறு மூன்றாவது நபர்களுக்கு விற்பனை செய்வதிலிருந்து தடுக்கப்பட வேண்டும். அப்படி விற்பனை செய்வதிலிருந்து இந்த வழக்கு சொத்தை வந்து பாதுகாக்க வேணும். அதனால் கீழமை நீதிமன்றத்துடைய உத்தரவை நாங்கள் செட்டசைட் பண்ணி Injunction பெட்டிஷனை அலோவ் பண்ணுறோம்னு சொல்லி இந்த வாதியினுடைய அப்பீலை வந்து அலோவ் பண்ணி உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிடலாம்? கணவன் மனைவி பெயரில் வாங்கப்படும் சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம். எப்போ கருதலாம்? அந்த மனைவி தனக்கு தனிப்பட்ட வருமானம் இருந்தது அப்படின்னு நிரூபிக்கப்படும் வரை அதை கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம். பினாமி பரிவர்த்தனை தடை சட்டத்தின்படி ஒரு கணவன் தனது மனைவி பேரிலோ தனது குழந்தைகள் பெயரிலோ வாங்கப்படும் சொத்துக்களை பினாமி சொத்தாக கருத முடியாது. ஆனால் அது கணவனின் வருமானத்திலிருந்து அல்லது அவருடைய பணத்திலிருந்து வாங்கப்பட்ட சொத்தாக கருதலாம் அப்படின்னு இந்த தீர்ப்பு மிக அழகாக சொல்லுது.
அடுத்ததாக என்ன சொல்லுதுன்னா, யார் பேரில் சொத்து இருக்கோ அவர் தன்னுடைய வருமானத்தை கொண்டு வாங்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் கொடுக்காத நிலையில் அந்த சொத்தை கூட்டு குடும்ப சொத்தாக கருதலாம். அவ்வாறு கூட்டு குடும்பமாக கருதப்படும் சொத்தை வேறு மூன்றாவது நபர்களுக்கு பாராதீனம் செய்யப்படுவதிலிருந்து பாதுகாப்பதற்கு ஏதுவாக Injunction வழங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு Injunction வழங்கும்போது அந்த வழக்கில் Injunction கேட்கும் மனுதார் ஆர் வாதி பிரமாவேசியை நிரூபிக்கணும், பேலன்ஸ் ஆஃப் இன்கன்வீனியன்ஸை நிரூபிக்கணும், இர்ரிவரபிள் லாஸை நிரூபிக்கணும். இந்த மூணையும் நிரூபிக்கும் பட்சத்தில் Injunction கொடுப்பதை தவிர விசாரணை நீதிமன்றத்துக்கு வேறு வழி இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தீர்ப்பையும் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் இந்த தீர்ப்பை சொத்துக்களை பொறுத்து விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு நாம் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சால் அந்த மனுவை அலோவ் பண்ண வைப்பதற்காக நாம் இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பை கொடுத்தா மட்டும் நமக்கு Injunction அலோவ் பண்ணிட மாட்டாங்க. முதல்ல பிரைமாஃபேசியை நிரூபிக்கணும், பேலன்ஸ் ஆஃப் இன்கன்வீனியன்ஸை நிரூபிக்கணும், இர்ரிவரபிள் லாஸை விசாரிக்கணும். அப்பா தான் அம்மா பேரில் வாங்கினாரு அப்படின்னு நிரூபிக்கணும், அப்பாவுக்கு வருமானம் இருந்ததுன்னு நிரூபிக்கணும், அப்பாவுக்கு வருமானம் எந்தெந்த வழிகளில் வந்ததுன்னு நிரூபிக்கணும். அதே நேரத்தில் அம்மா வெறும் இல்லத்தரசியாக மட்டும்தான் இருந்தாங்க, அவங்களுக்கு வேலை வெட்டி எதுவும் கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்கள் நிரூபிக்கணும். அப்படி நிரூபிக்கும் பட்சத்தில் சொத்தை வேறு நபர்களுக்கு விற்பனை செய்வதிலிருந்து நம்ம தடுத்து பாதுகாத்துக்கலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். Injunction பெட்டிஷனை ஆர்கியூ பண்ணுறவங்களுக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக பயன்படும். நன்றி.